பழிக்குப் பழிவாங்கிய Pakistan ஈரானில் நடத்திய தாக்குதல்கள். Pakistan ஈரானின் சிஸ்தான் ஓ பலுசிஸ்தானில் வியாழக்கிழமை காலை நடத்திய பதிலடி இராணுவத் தாக்குதலில் ஏராளமான பயங்கரவாதிகள் கொல்லப்பட்டனர். Pakistan எல்லைக்குள் பயங்கரவாதிகளை குறிவைத்து Iran ஏவுகணை மற்றும் ட்ரோன் தாக்குதல்களை நடத்திய இரண்டு நாட்களுக்குப் பிறகு இந்த தாக்குதல் நடந்துள்ளது. ஈரானின் சரவான் நகரில் பல குண்டுவெடிப்புச் சத்தங்கள் கேட்டதாக ஏ எஃப் பி செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. Iran Pakistan மோதல் குறித்த முக்கிய செய்திகள் இதோ. இன்று காலை ஈரானின் சிஸ்தான் ஓ பலூசிஸ்தான் மாகாணத்தில் பயங்கரவாதிகளின் மறைவிடங்கள் மீது Pakistan மிகவும் ஒருங்கிணைக்கப்பட்ட மற்றும் குறிப்பாக இலக்கு வைக்கப்பட்ட தொடர்ச்சியான துல்லியமான இராணுவ தாக்குதல்களை மேற்கொண்டது. மார்க்பார் சர்மச்சார் என்ற குறியீட்டு பெயரிடப்பட்ட உளவுத்துறை அடிப்படையிலான நடவடிக்கையின் போது ஏராளமான பயங்கரவாதிகள் கொல்லப்பட்டனர் என்று Pakistan ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளது. இது ஈரானுக்கும் Pakistan உக்கும் இடையிலான பதற்றம் என்று இந்தியா கூறியுள்ளது. இது ஈரானுக்கும் Pakistan உக்கும் இடையிலான விவகாரம். இந்தியாவைப் பொறுத்தவரை பயங்கரவாதத்தை சகித்துக் கொள்வதில்லை என்ற சமரசமற்ற நிலைப்பாட்டை நாங்கள் கொண்டுள்ளோம். நாடுகள் தற்காப்புக்காக எடுக்கும் நடவடிக்கைகளை நாங்கள் புரிந்து கொள்கிறோம் என்று புதுடெல்லி ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளது. பலுசிஸ்தான் மாகாணத்தில் உள்ள Pakistan இன் எல்லை நகரமான பஞ்ச்கூரில் உள்ள பலுச்சி போராளிக் குழுவான ஜெய்ஷ் அல் அட்லின் இரண்டு தளங்களை குறிவைத்து செவ்வாய்க்கிழமை நடத்தப்பட்ட ஏவுகணைகள் மற்றும் ஆளில்லா விமான தாக்குதல் நாட்டின் இறையாண்மையை கடுமையாக மீறுவதாகும் என்று Pakistan இன் வெளியுறவு அமைச்சர் ஜலீல் அப்பாஸ் ஜிலானி ஈரானிடம் தெரிவித்துள்ளார். இந்த தாக்குதலுக்கு Pakistan இன் நிபந்தனையற்ற கண்டனத்தை வெளிப்படுத்திய வெளியுறவு அமைச்சர், இந்த சம்பவம் Pakistan உக்கும் ஈரானுக்கும் இடையிலான இருதரப்பு உறவுகளுக்கு கடுமையான சேதத்தை ஏற்படுத்தியுள்ளது என்று அந்த அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. அண்டை நாடுகளின் இந்த ஆத்திரமூட்டம் செயலுக்கு பதிலடி கொடுக்க Pakistan உக்கு உரிமை உண்டு என்றும் அவர் கூறினார். ஈராக், சிரியா, Pakistan ஆகிய நாடுகளில் Iran நடத்திய தாக்குதலுக்கு அமெரிக்கா கண்டனம் தெரிவித்துள்ளது. அமெரிக்க வெளியுறவுத்துறை செய்தித் தொடர்பாளர் மேத்யூ மில்லர் கூறுகையில், இந்த தாக்குதல்களை நாங்கள் கண்டிக்கிறோம். கடந்த இரண்டு நாட்களில் Iran அதன் மூன்று அண்டை நாடுகளின் இறையாண்மை எல்லைகளை மீறுவதை நாங்கள் கண்டோம். சூழலில் உள்ள வேறுபாடு மிகவும் முக்கியமானது என்று நான் கூறுவேன். ஒருபுறம் Iran பிராந்தியத்தில் பயங்கரவாதத்திற்கு முன்னணி நிதியளிப்பவராகவும் பிராந்தியத்தில் உறுதியற்ற தன்மைக்கு முன்னணி நிதியளிப்பவராகவும் இருப்பது கொஞ்சம் அதிகமான விஷயம் என்று நான் நினைக்கிறேன். மறுபுறம் பயங்கரவாதத்தை எதிர்க்க இந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் கூறினார்.
எவ்வாறாயினும் மோதலுக்கு ஒரு அமைதியான தீர்வு கிடைக்கும் என்று மில்லர் நம்பினார். இது அமைதியான முறையில் தீர்க்கப்படக்கூடிய ஒரு பிரச்சினை என்று நாங்கள் நினைக்கிறோம் என்று அவர் கூறினார். Pakistan, Iran ஆகிய இரு நாடுகளையும் நிதானத்தை கடைபிடிக்குமாறு சீனா கேட்டுக்கொண்டுள்ளது. சீனாவின் வெளியுறவு அமைச்சக செய்தித் தொடர்பாளர் மாவோ நிங் கூறுகையில், இரு தரப்பினரும் கட்டுப்பாட்டை கடைபிடிக்கவும், பதற்றத்தை அதிகரிக்கும் நடவடிக்கைகளைத் தவிர்க்கவும், பிராந்தியத்தை அமைதியாகவும் நிலையானதாகவும் வைத்திருக்கவும் நாங்கள் அழைப்பு விடுகிறோம் என்றார். Pakistan ஈரானுக்கான தனது தூதரை புதன்கிழமை திரும்ப அழைத்துக் கொண்டது. உயர்மட்ட இருதரப்பு பயணங்களை இடைநிறுத்த திட்டமிட்டிருந்தது. ஈரானில் இருந்து தனது தூதரை திரும்ப அழைக்க Pakistan முடிவு செய்துள்ளதாகவும், இப்போது ஈரானுக்கு விஜயம் செய்துள்ள Pakistan உக்கான ஈரானிய தூதர் தற்போதைக்கு திரும்ப மாட்டார் என்றும் நாங்கள் அவர்களிடம் தெரிவித்துள்ளோம் என்கிறார். வரவிருக்கும் நாட்களில் Pakistan உக்கும் ஈரானுக்கும் இடையில் நடந்து கொண்டிருந்த அல்லது திட்டமிடப்பட்ட அனைத்து உயர்மட்ட பயணங்களையும் நிறுத்தி வைக்க முடிவு செய்துள்ளோம் என்று அரசாங்கம் தெரிவித்துள்ளது. இந்த தாக்குதல் Pakistan இன் இறையாண்மையை தூண்டப்படாத மற்றும் அப்பட்டமான மீறல் என்றும் அது விவரித்தது. ஈரானுக்கு எதிரான எல்லை தாண்டிய நடவடிக்கைகளை தடுக்குமாறு Pakistan ஐ தனது நாடு எச்சரித்ததாக ஈரானின் வெளியுறவு அமைச்சர் ஹொசைன் அமீர் அப்துல்லாஹியான் தெரிவித்துள்ளார். ஈரானிய பயங்கரவாத குழுவான ஜெய்ஷ் அல் அடல் மீது Iran தாக்குதல் நடத்தியதாக அவர் கூறினார். நட்பு மற்றும் சகோதர நாடான Pakistan இன் குடிமக்கள் யாரும் ஈரானிய ஏவுகணைகள் மற்றும் ட்ரோன்களால் குறிவைக்கப்படவில்லை என்று அவர் டவோஸில் கூறினார். Pakistan முன்னாள் பிரதமர் இம்ரான்கானின் Pakistan தெஹ்ரீக் இ இன்சாஃப் கட்சி இந்த தாக்குதல் கவலையளிப்பதாக கூறியுள்ளது. இந்தியா மற்றும் ஆப்கானிஸ்தானுக்குப் பிறகு ஈரானுடனான உறவுகள் மிகவும் மோசமடைந்து வருவது மிகவும் கவலைக்குரியது. இது நமது தோல்வியுற்ற வெளியுறவு மற்றும் பாதுகாப்புக் கொள்கைகளைப் பற்றி பேசுகிறது என்று அது கூறியது. முன்னாள் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் இந்த தாக்குதல் எங்கள் நட்பின் உணர்வு மற்றும் நல்ல அண்டை நாடுகளின் கொள்கைகளுக்கு எதிரானது என்று கூறினார். இது எங்கள் இரு நாடுகளுக்கும் இடையிலான வரலாற்று உறவை குறைமதிப்பிற்கு உட்படுத்துகிறது என்று அவர் கூறினார்.